Namma Bhoomi namma samy நம்ம சேனல். இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம இந்த video வை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. இது குறித்த மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த சேனல் நிறைய பேர்த்த போய் அடையிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லவங்களுக்கு எப்போவுமே சோதனை வருதே, கஷ்டம் அப்படிங்கிறது நல்லவங்களுக்கு மட்டும் வருதே ஏன் அப்படிங்கிற கேள்வி எல்லாத்து மனசுக்குள்ளேயும் இருக்கும். அதுக்கான விடயத்தை நம்ம இங்கே பார்க்க இருக்கோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த நல்ல குணம் படைத்தவர்கள் ரொம்ப ஒரு மாதிரி சென்சிட்டிவான பர்சன் சொல்லுவாங்க. எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் அப்படிங்கிற அந்த நிலைமையில் இருப்பாங்க. தனக்கு முன்னாடி யாராச்சும் ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க, ஒரு ஏழ்மையில் இருக்காங்க, அந்த மாதிரி இருந்ததுன்னா உடனே அந்த இரக்க குணம் வந்துட்டு தன்னையே அறியாமல் அந்த இடத்துல செயல்பட ஆரம்பிச்சிடும். அதனாலேயே பல பேர்த்துக்கு வந்துட்டு பிரச்சனைகள் ஆரம்பிச்சிடும். மற்றவங்க மேலே பச்சாதாபப்பட்டு மற்றவங்க மேலே பரிதாபப்பட்டு சில விஷயங்களை செய்யும் போது அதில் ஒரு ஏமாற்றம் கிடைக்கும் போது அது இவர்களால் தாங்க முடியாத வலியை அங்கே உண்டு செய்து விடுகிறது. இது உங்கள் வாழ்க்கையில் யோசிச்சு பாருங்கள், நிறைய நேரத்தில் நடந்திருக்கலாம். இரக்க குணம் அதிகம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லணும். இன்னும் சொல்லப்போனால் நீதி நெறி தவறாமல் வாழ வேண்டும் என்ற எண்ணம் மனதில் உள்ளவர்களாக இருப்பார்கள். அந்த கஷ்டம் வர்றதுக்கெல்லாம் காரணம் இதுதான். தான் கொண்ட கொள்கையை வந்துட்டு இறுக பிடிச்சிக்குவாங்க. எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, பிறர் வந்து நமக்கு கஷ்டத்தை உண்டு பண்ணாலும் சரி, துரோகம் நினைச்சாலும் சரி, அவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற மனப்பான்மை உங்களிடம் இருக்கும். இன்னொன்று, நீதி நெறி தவறாமல் வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் நீதி தவறிவிடக்கூடாது, பிறருக்கு வந்துட்டு துன்பம் இழைத்து விடக்கூடாது, அதர்மம் இழைத்து விடக்கூடாது என்ற எண்ணம் உங்களுக்குள் ஆழமாக இருப்பதன் காரணமாக சின்ன சின்ன ஏமாற்றங்கள் எப்பவுமே வந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கிறதன் காரணமாக இந்த வலி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த உணர்வுகள் எல்லாம் நல்லவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இதயம் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். இதயத்திற்கு அருகாமையில் அந்த உணர்வுகள் வந்துட்டு கூடிக்கொண்டு வரும். அப்போ எதுக்கெடுத்தாலும் நம்ம ஒரு சின்ன ஏமாற்றத்தை கூட தாங்க முடியாத சூழ்நிலை, நம்மை எளிதில் ஏமாற்றி விடுவார்கள் அவர்கள். இந்த நல்லவர்களை பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் எளிதில் ஏமாற்றி விடுவார்கள். ஆனால் ஒரே விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, மற்ற நபர்கள் ஏமாற்றலாம், இறைவன் நம்மை எப்பொழுதுமே ஏமாற்றப் போவது இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒரு சின்ன விஷயம், இப்போதைக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது அப்படின்னா இந்த நல்லவர்களாக இருப்பவர்கள் எதையும் தியாகம் செய்யவே மாட்டாங்க. அதாவது தன்னோட குணத்திலிருந்து மாறவே மாட்டாங்க. தன் குணம் இதுதான், மற்றவங்களுக்கு உதவுறது தான், மற்றவங்க மேலே கருணை காட்டுறது தான் அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் நீ இதை செய்யாத, இந்த மாதிரி இறக்கப்படாத, கருணைப்படாத, உனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், அதாவது பிறரை ஏமாற்றி விட்டு வா, அந்த வர்ற பொருளில் உனக்கு சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்படிப்பட்ட தியாகமே தேவையில்லைம்பாங்க. தன்னோட கொள்கையில் உறுதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறனால தான் இவர்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன சின்ன துன்பங்கள் கஷ்டங்கள் வருவதாக எண்ணிக்கொள்கிறார்கள். ஆனால் உண்மை என்னன்னா அவங்க இன்னும் நீதி பெறலாமல் வாழ்கிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. தர்மத்தின் வழியில் செல்கிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் ஒரு சின்ன கதை சொல்லுவாங்க. முன்னொரு காலத்தில் ஒரு சாமியார் வந்துட்டு காடுகளில் வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது ஒரு நீர்நிலையில் வந்துட்டு தேள் உளுந்துருது. இது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த சுவாமிக்கு பார்த்திங்கன்னா இரக்க குணம் ஜாஸ்தி. அதை காப்பாற்றணும் அப்படின்னு அந்த நீர்நிலையிலிருந்து எடுக்கிறாரு. தேள் என்ன பண்ணுது, கொட்டிடுது. உடனே வந்து கை தவறி திருப்பி உள்ளே விட்டுறாரு. திருப்பியும் அதை தூக்க முற்படுறாரு, திருப்பியும் கொட்டுது, திருப்பி விட்டுறாரு. இதே போல் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்க ஒரு கட்டத்தில் வலியை பொறுத்துட்டு அவர் என்ன பண்ணிடுறாருன்னா அந்த தேளை தூக்கி நிலத்து மேலே விட்டுறார். அங்கேருந்து ஒருத்தர் வந்துட்டு, ஏங்க ஏன் அதுதான் இத்தனை தடக்க உங்களை கொத்துதே, நீங்கள் ஏன் அதை திருப்பி காப்பாற்ற முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அவர் சொல்கிற ஒரே வார்த்தை, கொட்டுவது தேளோட குணம், இரக்க குணம் என்னுடைய குணம், அதுவும் அது குணத்தை விடவில்லை, நானும் என் குணத்தை விடவில்லை, அதனால தான் நான் என்ன பண்ணேன்னா திரும்ப திரும்ப முயற்சி பண்ணி அதை கொண்டாந்து கரை சேர்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே தாங்க இந்த காலத்தில் வாழக்கூடிய நல்லவர்களுக்கு சிறந்த உதாரணம். மற்றவர்கள் என்னதான் துன்பம் நிலைத்தாலும் தன்னுடைய நிலைப்பாடு, பிறர் மீது அன்பு செலுத்துதல், பிறர் மீது இரக்கம் காட்டுதல் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் பிறர் நம்மை கொட்டுவதை கூட, பிறர் நமக்கு துரோகம் செய்வதை கூட பொறுத்து கொண்டவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நல்லது செய்ய நினைக்கின்றார்கள் நல்லவர்கள். அதனால தான் அதெல்லாம் சின்ன சின்ன வழியாக அந்த துன்பமாக வந்துட்டு அவர்களுக்கு தெரியுதே தவிர உண்மையாகவே பார்த்தா அது துன்பம் கிடையாது. அவர்கள் தர்மத்தின் வழியில் வாழ்கிறார்கள் அப்படிங்கிறது தான் புரிஞ்சுக்கணும். பிறருக்காக வாழ்தலுங்க. எப்போ இந்த நல்லவர்களுக்கு துன்பம் வருதுன்னு நினைக்கிறோன்னா பிறருக்காக வாழும் பொழுது. இது நமக்கு மட்டுமல்ல, சிவபெருமானை எடுத்துக்கலாமே. எல்லாருமே அமிர்தம் அப்படின்னு ஒரு பெரிய விஷயத்துக்காக அந்த மலையை வந்துட்டு கடையிறாங்க. கடையும் போது பல பொருட்கள் வருது, எல்லாருமே ஓன்னு எடுத்துக்கிறாங்க. ஆனால் இந்த ஆழகால விஷம் வரும் பொழுது எல்லாம் தெரிச்சு ஓடிடுறாங்க. அப்போ பிறர் நல்லதுக்காக சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா அந்த விஷத்தை வந்து தான் உண்கிறார். அப்போ அவருடைய மனைவி அந்த கழுத்துலேயே அந்த விஷத்தை தங்க வச்சு விடிய விடிய தூங்காமல் பாடல்கள் இதெல்லாம் பாடி அந்த விஷத்தை வந்துட்டு நீர்த்து போக செய்கிறார்கள். அப்போ இதில் தெரிஞ்சுக்குங்க, பிறருக்காக வாழ்தல் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம். அதனால தான் அவரை நீலகண்டர் அப்படிங்கிறாங்க, மகாதேவர் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் தேவாதி தேவர்களுக்கும் தேவன் அப்படின்னா மகாதேவர்னு சொல்ல காரணம் அதுதான். பிறருக்கு ஒரு துன்பம் வரும்போது அதை தாங்கிக் கொள்ளாமல் முன்னின்று அதை தீர்க்கக்கூடிய வழிவகையை ஒருவர் செய்கிறார் அப்படின்னா தெய்வத்தினும் மேலாக போற்றப்படுவார். அது உடனடியாக இல்லைனா கூட காலம் அதற்கான வழியை ஏற்படுத்தி தரும். அதுதான் நம்ம சிவபெருமானிடமிருந்து நாம் கற்றுக்கொண்டது. அதுதான் இங்கே நல்லவர்களுக்கும் சில சில துன்பங்கள் வருவதற்கு காரணம். பிறருக்காக போய் அவர்கள் துன்பத்தை தான் ஏற்றுக்கொள்வதன் காரணமாக நமக்கு துன்பம் வருவது போல் தோன்றுகிறது. பணம் மட்டுமே துன்பம் அல்ல, தெளிவாக தெரிஞ்சுக்க. பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும். ஆனால் பணம் அடிப்படையாக தேவை. இருந்தாலும் மன ரீதியிலும் சில பிரச்சனைகள் வருகிறது பிறரால். அப்படிங்கும் போதெல்லாம் பிறருடைய துன்பத்தை தன் துன்பமாக ஏற்றுக்கொள்வதன் காரணமாகவே அது வருகிறது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும்.
எதுவுமே மாறாமல் இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். இந்த உலகத்தில் எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டது. ஒரு உறவாகட்டும், ஒரு உயிராகட்டும், ஒரு பொருளாகட்டும், ஒரு பந்தமாகட்டும், எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டது. இந்த யதார்த்தத்தை சில நேரத்தில் நல்லவர்கள் புரிந்து கொள்வதில்லை. அதுதான் இங்கே பெரிய பிரச்சனையே. அந்த வாழ்க்கை அப்படின்னு வந்ததுன்னா இந்த பிரச்சனையெல்லாம் வரும். ஒரு பந்தம் நம்மை விட்டு பிரியும், ஒரு உயிர் நம்மை விட்டு பிரியும், இந்த மாதிரி பொருட்களாக இருந்தால் அதை நம்மை விட்டு பிரியும் அப்படிங்கிற யதார்த்தத்தை புரிந்து கொண்டாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் யாரிடம் இருப்பதில்லை அப்படின்னா நம்மிடம் இருப்பதில்லை. அதன் காரணமாகவே ஒரு பந்தம் பிரியும் போது, ஒரு பொருள் பிரியும் பொழுதெல்லாம் நமக்கு ஏதோ பெரிய துன்பம் வந்தார் போல ஒரு எண்ணத்தில் மூழ்கி விடுகிறோம். அதுவே என்ன வழிவகை செய்து விடுகிறது அப்படின்னா நம்மை வருத்தக்கூடியதாக மாறிவிடுகிறது. உண்மையில் அந்த நிலையற்ற தன்மையை உணர்ந்து கொண்டால் நமக்கு அந்த துன்பம் அப்படிங்கிறத பற்றி பெரிய விஷயமெல்லாம் எதுவும் இருக்காது. நம்ம அடையாளம் அப்படின்னு ஒன்று வச்சுக்கிறோம், நாமனா இப்படித்தான் அப்படின்னு. அப்போ அதிலிருந்து தவறாமல் வாழணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் இந்த துன்பமெல்லாம் வரும். அதுக்காக தவறணும்லாம் சொல்லலை. அப்படி இருந்தால் துன்பம் வரும். நேர்மையாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிறரால் துன்பம் வரும், இல்லைன்னா சொல்லவே முடியாது. அப்படி வருகின்ற துன்பம் வரும் என்று தெரிந்துதான் நாம் நேர்மையாக இருக்கின்றோம். அந்த நேர்மைக்கு ஒரு விலை உண்டு. விலை உண்டுன்னா அதற்கு இறைவன் ஏதேனும் பரிசு கொடுப்பார். அந்த வகையிலே வருகின்ற துன்பங்களை எல்லாம் தாங்கி கொண்டு இருத்தல் வேண்டும். அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு காலகட்டத்தில் இயற்கை நமக்கு நல்லவையை செய்யும் அப்படிங்கிற அந்த யதார்த்தத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் அன்பு பயம்னு ரெண்டு விஷயம் இருக்குது. நம்ம அன்பை தான் தேர்ந்தெடுக்கணும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் எப்படி வாழ்கிறது, இவன் ஏமாற்றிடுவானோ, இவன் எப்படி பண்ணிடுவானோ, அப்படி பண்ணிடுவானோன்ற பயமே நம்ம என்ன பண்ணிடும் அப்படின்னா துன்பத்தில் போட்டு ஆழ்த்திவிடும். தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நிகழ்காலத்தில் வாழ்பவர்களுக்கு பெரும்பாலும் துன்பம் இருப்பது இல்லை. எது இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிறது. இது நடந்துருச்சே அது நடந்துருச்சேன்னு கடந்த காலத்தில் இருந்தாலும் சரி, இது நடந்துருமோ அது நடந்துருமோன்னு எதிர்காலத்தில் இருந்தாலும் சரி, துன்பம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் பீடிக்கத்தான் செய்யும். உண்மையை தெரிஞ்சுக்குங்க. இப்போ நல்லவர்களாக இருப்பவர்கள் இப்போ நம்ம சொன்ன குணநலன்களை எல்லாம் பெற்றிருப்பார்கள். கெட்டவர்களாக நாம் நினைப்பவர்கள் நல்லா வாழ்கிறாங்கன்னு நினைக்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு இந்த மாதிரி எந்த எண்ணங்களுமே இருக்காது. எதையும் மனசுக்குள்ளே கொண்டு போக மாட்டாங்க, யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. பிறர் கஷ்டப்பட்டால் எனக்கு என்ன அப்படின்னு போயிடுவாங்க. அந்த மாதிரி இருப்பவர்களை இந்த மாதிரி மன உறுத்தல்கள் எதுவும் செய்யாவிட்டாலும் கூட அவர்களுக்கென்று பிரச்சனையும் இருக்கும், அவர்களுக்கென்ற துன்பமும் இருக்கும். இந்த வாழ்க்கையிலே துன்பமில்லாத மனிதர்கள் யாரும் இல்லை, கஷ்டப்படாத மனிதர்கள் யாரும் இல்லை. கோடி கோடியாக சேர்த்து வைத்திருக்கிறார்கள் என்று நாம் நினைக்கும் ஒரு நபரிடம் கூட மன அழுத்தம் காரணமாக இருக்கும். ஏனென்றால் இன்னும் வேண்டுமே என்ற ஏக்கம் அது அவனுக்கு துன்பத்தை தான் உண்டாக்கி கொண்டிருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் அடியார்களே. நல்லவர்களாக வாழக்கூடிய உங்களுக்கு இறைவன் எப்பொழுதுமே சிறந்த பரிசான இன்பத்தை கொடுக்கின்றார். மாறாக பிறருக்கு கெடுதல் நினைக்க வேண்டும், பிறர் அழிய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இறைவன் அதற்கு தகுந்த சன்மானத்தையும் கொடுப்பார் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். மனமகிழ்ச்சியுடன் வாழுங்கள். உங்களுடைய அனுபவங்கள் இருக்கும் அல்லவா, அதை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.